நான் கைடு பண்றேன். என்ன எவனோ மிஸ்கைடு பண்ணி இப்படி பேண்டேஜோட படுக்க வச்சிருக்கிறான். இதெல்லாம் தேவையா? ஏங்க, உங்க பிரீஃப் கேஸும் என் பிரீஃப் கேஸும் மாறி போச்சே, அத பத்தி நீங்க ஏதாவது கேட்டீங்களா? இல்ல. இப்ப கேளுங்களேன். நானே சொல்லணுமா? சொல்றேன். அத சேர்க்க வேண்டிய இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையா சேர்த்துட்டேன். தன்யா, நானு உங்க உடம்ப ஜாக்கிரதையா பார்த்துங்க. உங்க காலங்களை நான் அமுக்க வேண்டாமே. அமுக்கவா? வாய்க்கு ருசியா ஏதாவது வேணுமா? அப்படின்னா ஆஹா, வாழைப்பழமா? பச்சையா மலையா? வளையுது அப்ப பச்சை.
வணக்கம் சார்.
வணக்கம். யாரு?
என் பேர் சங்கர், டெல்லியில இருந்து வரேன்.
ஓ, நீங்க தானா அது? உங்களை பத்தி நளினி போன் பண்ணியிருந்தா. நான் காலையிலேயே உங்களுக்கு ஏர்போர்ட்டுக்கு கார் அனுப்பிச்சிருந்தேனே.
சாரி சார், எதிர்பாராதமா ஃப்ரெண்ட் ஒருத்தன் என்ன மீட் பண்ணி என்ன அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டான். என்னால இப்பதான் வர முடிஞ்சது.
It's all right.
Nalini இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க சார்.
நளினி எப்படி இருக்கா?
சௌக்கியமா இருக்காங்க சார்.
நளினி உங்களை ரொம்ப புகழ்ந்திருக்காளே.
Thank you sir. மத்த பெயிண்டிங்ஸ்லாம் இதுல இருக்கு, பாக்குறீங்களா?
நீங்க அதை வச்சுட்டு கெஸ்ட் ஹவுஸ் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அப்புறம் பாத்துக்கிறேன். ரத்தன், சாப்க்கு லேஜா. ஓ, something great. Sumathi, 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 Sumathi painting இவகிட்ட எப்படி கிடைச்சது? சுமதி பெயிண்டிங்.
சுமதி, சுமதி, எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. நிஜமா தான் நான் உன்னை பாக்குறேனா? சுமதி, நீ எங்க இருக்க, எப்படி இருக்க? உன்னை மறுபடியும் பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எத்தனை வருஷங்கள் நீ இல்லாம நான் வாழ்ந்துட்டேன். எத்தனை காலம்தான் என்ன உங்களால மறக்க முடியும்? என்னைக்கு இருந்தாலும் திரும்பி வரத்தான் செய்வேன்னு வந்துட்டியா? இந்த உடம்புக்கு இனிமே சாட்டேடி வேண்டாங்கிறதுக்காக வந்துட்டியா? சுமதி, சுமதி, என்ன மாதிரியே உனக்கு இப்ப வயசாயிருக்கும் இல்ல? சுமதி, சுமதி,
அது எங்க அம்மா சார். ஏன் சார் கண் கலங்குறீங்க?
எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
எங்க அம்மா என் கூட இல்லாத போது அவங்க போட்டோ கண்டிப்பா என்கிட்ட இருக்கும் சார்.
உன்னை பெத்தவ மேல உனக்கு அவ்வளவு பாசமா? Very good, very good. எனக்கு ரொம்ப பாசம். உன்னை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நமக்கு எவ்வளவு தான் வயசானாலும் நம்ம கூட வாழ்ந்தவங்க, ஐ மீன் உங்க அம்மா சொல்றேன், நம்ம பக்கத்துல இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி இல்ல. உங்க அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சார்.
இருக்கணும், இருக்கணும். உங்க அம்மா நல்லா இருந்தாதான் உனக்கும் தெம்பு, உன்னை சேர்ந்தவங்களுக்கும் நிம்மதி.
சார், நளினி அனுப்பிச்ச பெயிண்டிங்ஸ்லாம் கரெக்டா இருந்துச்சுங்களா?
நளினி பெயிண்டிங்க மட்டுமா அனுப்பிச்சா? என் உயிரையும் சேர்த்து அனுப்பிச்சிருக்கா. வரட்டுமா? மனைவிய போட்டோல பார்த்துட்டேன், மகனை கண்ணால பார்த்துட்டேன், எல்லாத்தையும் கண்ணில காமிச்ச நீ வாயை மட்டும் கட்டி போட்டுட்டியா ஆண்டவரே, ஆண்டவரே. சுமதி, சுமதி, நான் உயிரோடு இருக்கும் போதே உன்னை பார்க்க முடியுமாம்மா? உன்னை சந்திக்கிற சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமாம்மா? அம்மா.
தாத்தா, போய் என் பெட்ரூம் பாருங்க.
நான் பார்க்காத பெட்ரூமா?
விளையாடாதீங்க தாத்தா.
அதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயம்மா. விவரம் புரியாத பொண்ணா இருக்கிறிய. பெட்ரூம் அலங்கரிக்கிறோம்னா உனக்கு பேர் வைக்கிறதுக்கா? எனக்கு பேரம் பிறக்கிறதுக்கு. வயசு பொண்ணு, இது கூட தெரியல. டாக்டர், நீங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க, எனக்கு ரொம்ப வெட்கமா இருக்கு.
மாலதி, கொஞ்சம்
ஃபர்ஸ்ட் நைட்டா? யார கேட்டு வச்சீங்க?
ஐயரை கேட்டுதான் நாலு நட்சத்திரம் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாரே.
என்ன டாக்டர் இது, வர வர ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு போகுது.
இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
எப்படி அட்ஜஸ்ட் பண்றது?
இது கூட நான் சொல்லித்தர முடியுமா?
மாலதி, உன் கல்யாணத்தை தான் இந்த வீட்டுல ஹாப்பியா நடத்த முடியல, இதையாவது நல்லபடியா நடத்துவோமே. டிலே பண்ணாதம்மா. 10:30 மணிக்கு சந்திரன் வீட்டுக்கு குரு வந்துருவான்.
வந்தா வெயிட் பண்ணட்டும்.
ஐயோ, ஆகாத நேரத்துல சேர்ந்து அரக்க வந்து புள்ளையா பிறக்க போறான். அப்புறம் பேரான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா பத்மா சூறான்னு கூப்பிட்டு தொலைக்கணும். லேட் பண்ணாத போம்மா.
மாலதி, அடம் பிடிக்காத, தாத்தாவுக்கு ஏதாவது ஆயிட போகுது. இன்னைக்கு மட்டும் எப்படியாவது சமாளிச்சுக்க பிளீஸ்.
ராணி கட்டி கிடக்க கட்டில் இருக்கு. அப்புறம் அப்புறம்
வெளியே போறீங்களா இல்லையா?
ஐயோ, எல்லாத்தையும் பிச்சு போட்டுல. உனக்கு கொஞ்சமா ரசிப்பு தன்மை இருக்கா? மரக்கட்டை. காதல் சாஸ்திரத்துல சொல்லி இருக்குது, ஆத்திரம் உள்ள பொண்ணுக்கு தான் ஆசை அதிகம்னு. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. ஓடி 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 ஓடி
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு கண்ணத்துல கொடுத்துருவேன்.
குடு குடு. லெப்ட்ல அட்வான்ஸ், ரைட்ல பேமெண்ட், சென்டர்ல செட்டில்மெண்ட். குடு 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 குடு. ஐயோ, எத்த சொல்ற அடிக்கிறான்.
என்ன இதெல்லாம்?
குடும்பம் நடத்துறது எப்படின்னு ஒத்திக பார்த்து இருக்க தாத்தா.
என் முதல் இரவுல கூட என் பொண்டாட்டி மாலதி இப்படித்தான் அதிர்ஷ்டம் வடை முறுக்கு எல்லாத்தையும் எடுத்து வீசுனா.
நீங்க என்ன செஞ்சீங்க?
கப்பு கப்புன்னு புடிச்சல. விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க.
எப்படி கேட்ச் கவாஸ்க்கு கல்லில பிடிச்ச மாதிரி.
ஏய், என்னது கண்டதெல்லாம் தூக்கி என்ன அடிச்சுட்டு நீ போய் எழுதிக்கிட்டு இருக்க? அழாதே, என் கண்ணு இல்ல, டார்லிங் இல்ல, சுச்சு இல்ல.
என்ன புருஷனா நடிக்க சொன்னா புருஷனாவே ஆயிடலான்னு பாக்குறீங்களா?
நீ தானே பணம் கொடுத்து என்ன புருஷனை ஆக்ட் பண்ண சொன்னேன். உங்க தாத்தா நம்பணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் அதிகமாகவே ஆக்ட் பண்ணேன். போறது நாடகம், நடிக்கிறது வேஷம், that's all. ஏய், என்னை பத்தி ஒண்ணு சொல்றேன்னு தெரிஞ்சுக்க. On the stage I live my character. In life I keep my character. Good night. Sweet dreams. Maybe over. I may be young. I may.